வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னா சாமந்தி பூ. இப்போ சீசனு நல்லா பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மணிக்கு உங்களுக்கு செடி வேணும்னா நீங்கள் இந்த வருஷம் வாங்கி வைக்கணும். அடுத்த வருஷம் பூக்கும். ஒரு வருஷம் வளர்க்கணும். அப்புறம் வருஷம் வருஷம் இதே காலகட்டத்தில் நம்மளுக்கு பூ கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதெல்லாம் ஹைப்ரிட் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு தெரியுமா? ஒன்றோட ஒன்று சேர்த்து எக்ஸ்ட்ரா பண்ணி இந்த கலரை உருவாக்குறாங்க. இந்த இருக்கு தெரியுதா ஒரு எல்லோ கலர் ஷேடு? இருங்க, இதை விட இன்னும் தெளிவான ஒரு பூ இருக்குது. ஹைப்ரிட் பண்ணால் அதோட இது குணம் எப்போனாலும் ஒருக்க வந்துடும் வெளியில். இந்த பாருங்க, இதுதான் தெரிஞ்சிச்சா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியுதா? சாதாரணமான இருக்க செவந்தி பூவோட ஹைப்ரிட் பண்ணியிருக்காங்க மஞ்சளோடு சேர்த்து இந்த கலராக. இத்தனை பூவுமே இதில் இந்த பூ கொஞ்சம் மாற்றம் இருக்குது. மற்ற எந்த பூலையும் அந்த மாற்றம் இல்லை. ஹைப்ரிட் பண்ணக்கூடிய அந்த எஃபர்ட் தெரியாது. ஆனால் இங்கே பாருங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு கலரை வச்சு ஹைப்ரிட் பண்ணதுக்கான அடையாளம் சாட்சி. அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க ஆடையில். அருமை ஃப்ரெண்ட்ஸ், கண்கொள்ளா காட்சி. இந்த பூ கொஞ்சம் எனக்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது ஊனமாக பிறக்கிற கனாட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒச்சமாக பிறக்குங்கல்ல அந்த மேனிக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்க இந்த கலர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பெரிய அளவில் தொட்டி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன தான் வச்சுருப்பேன். 9க்கு 12 ப்ரோ பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா தெரியுதா? 12 இன்ச்சு விட்டம், இது 9 இன்ச்சு விட்டம், 12 இன்ச்சு உயரம், ஒரு அடிக்கு 9. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்க அதிகபட்சமான தொட்டி சைஸு.
Thank you. நாளைக்கு வேறு ஒரு செடியோட சந்திப்போம். ஹைப்ரிடு வந்து கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் அடுத்த வருஷம் இந்த செடி இந்த அளவுக்கு கலர் கொடுக்காது, இப்படி தான் ஆயிரும். நம்ம சாதா கண்டா இருக்காது, நம்ம சாதா செடியை செவந்தி கண்டா இருக்காது. நாளைக்கு அந்த செவந்தியை போடுறேன். அது இப்போ தான் மொட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். Thank you.